ஒரு நாள் அப்படி தான் ட்ரெயின் வர்றதுக்கு முன்னால் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன். என் ட்ரெயினோட பிளாட்ஃபார்ம் பார்த்துட்டு போகிறேன். உங்களுக்கு தெரியும்ல, ரயில்வே ஸ்டேஷனில் போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்கும், ரயில்வே போலீஸு. அந்த ஸ்டேஷன் இருக்குது. வெளியில் ஒருத்தர் நின்றுன்னு இருந்தார் மப்டியில். அவர் எஸ்ஐயா, எனக்கு தெரியாது. ஃபோன் பேச, சார் என்ன சார் அப்படின்னாரு. உங்களை பார்த்துருக்கேன் சார், யூடியூப்பில் பேசுகிறேன். சரிங்க சார், thanks sir. எந்த ஊர் அப்படின்னாரு. சென்னை தான் சார், திரும்புகிறேன்னு. எந்த ட்ரெயின் அப்படின்னாரு. ட்ரெயின் பேர் தெரியாமல் சொல்லிட்டேன் சார். அடா, அது அறவர் இருக்கே இன்னும் வர்றதுக்கு, வாங்க வாங்க வாங்க, எங்கே ஸ்டேஷன் உள்ளே கூப்பிட்றாரு, வாங்க. எனக்கா எங்கே போகக்கூடாது, வாழ்க்கையிலேயே காலை வைக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அந்த இடம். வாங்க சார், கவலையே படாதீங்க, நீங்கள் நானும் ஏறாமல் ட்ரெயின் புறப்படாது, எனக்கு அங்கே தான் டியூட்டி, ட்ரெயினில் தான் டியூட்டி, வாங்க அப்படின்னு உள்ளே கூட்டிட்டு போயிட்டான். உள்ளே கூட்டி போயிட்டு அவர் என்ன பண்ணார் சார், ஒரு பெஞ்சு தான், சேர் கூட இல்லைங்க, ஒரு பெஞ்சில் உட்கார வச்சுட்டு இருங்க யூனிஃபார்ம் போட்டுன்னு வரேன் அப்படின்னு உள்ளே போயிட்டார். பெஞ்சில் பார்க்குறேன், என் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துங்கிறான், பையன் லுங்கி கட்டின்னு. என்னை பார்த்து சிரித்தான். நானும் அவனை பார்த்து சிரித்தேன். என்ன கேஸுன்னா நான் சொன்னேன், உந்து என்ன கேஸுன்னு. இல்லை சார், தண்டவாளத்தை தாண்டினா புடிச்சுன்னு வந்துட்டானுங்க அப்படின்னா. உந்து என்ன? நான் பிளாட்பாரத்தில் நடந்தம்பான்னு. அவன், ஓ இப்போ பிளாட்பாரத்தில் நடந்தாலே பிடிக்கிறானுங்களா அப்படின்னா. அதுக்குள்ளே நம்மால் வந்துட்டார், கூட ஒரு 4 போலீஸ் வேறு வந்து பேசி முடிச்சுட்டு எஸ்ஐ என்ன பண்ணார், அந்த ஆளை பார்த்து, இதாரு நம்ம தண்டவாளம், இனிமேல் ஒழுங்காக இருக்கணும், தண்டவாளத்தை போகக்கூடாது, மேலே தான் போகணும் போ அப்படின்ட்டாரு. வேறு ஒன்றும் சொல்லலை. அவன் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறான், சார் சார் இதுங்க நல்ல போலீஸ் சார், நீ கூட உண்மையை ஒத்துக்கோ விட்டுருவாங்கன்னான். அவன் போயிட்டான். ட்ரெயின் வந்துடுச்சு. எந்த ஏசி கம்பார்ட்மெண்ட்டும் முன்னால் இருக்குது. அந்த எஸ்ஐங்க என் பேக் அவர் எடுத்துக்கினார். 4 போலீஸ் யூனிஃபார்மோட எஸ்ஐ நான் பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏசி கம்பார்ட்மெண்ட் பக்கத்தில் தான் அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டு. அந்த ஜன்னல் ஓரத்தில் ஒரு அம்மா என்னை பார்த்துட்டு சொல்லுது, இந்த காலத்தில் எவனையும் நம்ப முடியலன்னு. அவங்க என்ன நினச்சிக்கினாங்க சார், என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போகிறாங்கன்னு. எனக்கு நல்லா தெரியும், அந்த அம்மா அடுத்த நாள் காலையில் தினத்தந்தியை பார்த்துருக்கோம், நம்ம பேர் வருதான்னு. சில இடம் அப்படி தான்.